தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். தங்கம் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கம் விலை சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை 51,320 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஒரு கிராம் ஆபரண தங்கம் கிராமுக்கு 50 ரூபாய் குறைந்து 6,415 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. ஒரு கிராம் ஆபரண தங்கம் கிராமுக்கு 50 ரூபாய் குறைந்து 6,415 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றி விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் இந்துமதி இணைப்பில் உள்ளார். கடந்த சில நாட்களாகவே தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டு வருகிறது. தற்போது தங்கம் விலையானது 400 ரூபாய் குறைந்துள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ரேஷ்மா. சென்னையில் 22 கேரட் 1 கிராம் ஆபரண தங்கத்தின் விலையானது தற்போது 6465 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று கிராமுக்கு 50 ரூபாய் குறைந்து 6415 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலையானது 51,720 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று சவரனுக்கு 400 ரூபாய் குறைந்து 51,320 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் ஒரு கிராம் வெள்ளியின் விலையானது 89 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று கிராமுக்கு 50 காசுகள் உயர்ந்து 89.50 காசுகளாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ரேஷ்மா.
முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி இந்துமதி.